Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவின்க்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க. இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க. என்னோடய ஃபீலிங்ஸ் என்ன, நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத ரெஸ்பெக்ட் பண்ணி ஸ்ரீஸ் லவுட் ஸ்பீக்கருங்கிற பேஜில் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்னை பற்றி பேசியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் ரொம்ப thanks. Relationship பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க. இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க. என்னோடய ஃபீலிங்ஸ் என்ன, நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத ரெஸ்பெக்ட் பண்ணி ஸ்ரீஸ் லவுட் ஸ்பீக்கருங்கிற பேஜில் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்னை
அது பார்க்கக்கூடிய ஒரு நிலை இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுடைய ஒரு எங்க கோவிலை வந்து நீங்க பங்கு கேட்கும்போது நடைமுறை சிக்கல்னு ஒன்று இருக்கு.
பங்கு கேட்கலனாலும் அனுமதிக்கு அதுவும் அனுமதிங்கன்னு சொல்றேன்.
இல்ல அனுமதி அப்படிங்கிறதே வந்து நீங்க என்னன்னா உரிமை ஒரு இன்னைக்கு அனுமதின்னு கோவிலுக்குள்ள அனுமதிக்கிறவங்க நாளைக்கு வந்து கோவில் கமிட்டியில எங்களுக்கு வந்து இடம் கொடுங்க, அரசு தவறாக கையாள் சொல்றேன்.
இது வந்து அரசு தவறா கையாளுதுன்னு சொல்றீங்க.
ஏன்னா ஒரு பிரச்சனை இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதியை முதல்ல உருவாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை வந்து அரசு முதல்ல வந்து ரெண்டு சமூகத்துக்கு இடையான ஒரு புரிதலை உருவாக்குற வேலையை செய்யலை. நீங்க எடுத்த உடனே வந்து நீ காலங்காலமாக ஒருத்தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ இஸ்லாமியருக்கான அந்த வக்பு வாரிய எதிர்ப்பு எதிர்ப்பு சட்டத்தை வந்து எதிர்த்து நிறைய போராட்டம்லாம் வந்து அரசு கூட பண்ணுது. அரசு கூட அதுக்கு எதாவது சட்டமன்ற தீர்மானம் போடுது. அதில் எடுக்கக்கூடிய அந்த கவனம் இருக்குல்ல, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்கள், இஸ்லாமியர்களுடைய நிலங்கள் மீதான ஒரு கவனம் இருக்குல்ல, அந்த கவனத்தை குறைந்தபட்சம் ஏன் இங்கே இருக்கக்கூடிய இன்னும் பிற மதங்களுடைய கோவில்கள் மீது இந்த அரசுகள் கொண்டு வரதில்லை? எடுத்தங்கவுத்துன்னு எல்லாத்தையும் முடிவெடுக்கிற ஒரு விஷயம் இது. நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த விஷயத்துல வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்திற்கிடையில நீங்கள் வந்து ஒரு இணக்க பாக்கு இணக்கப்போக்கு உருவாக்கியிருக்கீங்களா? கிடையாது இல்லை. அதுதாங்க பிரச்சனை. நீங்கள் வந்து திடீர்னு வந்து எடுத்த உடனே ஒரு சட்டத்தால் இது எல்லாத்தையும் மாற்றிட முடியாது. ஒரு தீர்ப்பை சொல்லி நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ண முடியாது. இப்போ மேல்பாதி கோவிலில் நீங்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டீங்க, இப்போ எல்லாம் சரியா போயிடுச்சா? இன்னைக்கு எல்லாம் அந்த அங்கே வந்து சுமூகமான ஒரு தீர்வு வந்துருச்சா? அப்போ இது இங்கே சுமூகமான தீர்வு வர்றது என்பது மக்களுடைய மனநிலைக்கு உள்ளான உள்ளான ஒரு மாற்றம். நீங்கள் சும்மா சமூக நீதி விடுதின்னு வைக்கிறதால அங்கே சமூக நீதி வந்துடாது.
உண்மையில் சமூக நீதி வர வேண்டும் என்றால் அனைத்து சமூகங்களுடைய மனதிலும் வந்து மாற்றம் வர வேண்டும். நீங்கள் சாதி சங்கங்களை வந்து வளர்த்து விட்டுக்கிட்டு சமூக நீதி பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது, தெருக்கள் இருக்கக்கூடிய சாதி பேரில் எடுத்துக்கிட்டா சாதி ஒளிஞ்சிரும் சொல்றது, ஏதோ சொல்ல சீப்பு எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று சொல்றக்கூடிய காமெடியாக தான் இந்த அரசுகள் வந்து தொடர்ச்சியாக இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எனவே வந்து கோவில் அனைவருக்குமானது, அனைவரும் போக வேண்டும் என்று நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது ஒரு சமூக பிரச்சனை. அந்த பிரச்சனையை முதல்ல அணுகக்கூடிய பார்வை தவறாக இருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம்.
ஓகே அண்ணா, அரசு தவறாக இந்த பிரச்சனைகளை அணுகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் இப்பவும் பார்க்கப்படுது. சில இது இந்த மாதிரி கருத்து வந்து, அதாவது இது ஒரு குடும்ப கோவில், குலதெய்வ கோயில், அந்த சமூகத்தினருக்கும் அந்த குடும்பத்துக்கும் உடையதுன்னு ஒரு பக்கம் கருத்து இருக்கு. இல்லை கோவில் வந்து பொதுவானதுங்கிற ஒரு கருத்து இருக்கு. இதுல உங்க கருத்து என்ன?
இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஓரி சுயம்புலிங்க சாமி கோயில் இருக்குது, கற்கவேல் ஐயனார் கோயில் இருக்குது, அருமையனகாத்த ஐயனார் கோயில் இருக்குது. இது எல்லாமே நாடார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில். ஆனால் அந்த கோயிலுக்கு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த அனைவரும் வந்து வழிபடுறதுக்கு வழிபடுறாங்க. யாரும் எந்த தடையும் சொல்றதில்ல. இப்போ அவங்க கெடா வெட்டினாலும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதில்ல. எல்லாரும் அண்ணன் தம்பியாக தான் கோயிலில் போய் வழிபடுறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. அதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷமா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதற்கான பக்குவம் அந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடியவர்கிட்டையும் இருக்கு, கோயிலுக்கு வந்து செல்றவங்ககிட்டையும் இருக்கு. இந்த புரிதல் இருந்தால் பிரச்சனை வராது. இப்போ அண்ணன் சொன்னாங்க, இப்போ மக்கள்கிட்ட புரிதல் வேணும். இப்போ அந்த கோயில் வந்து இது நாடார் கோயிலுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தா அந்த இறைவனை நம்ம வழி வழிபடுறோம் அப்படிங்கும்போது அப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த கோயில் எங்களுக்கும் சொந்தம் இருக்கு. கோயிலை போய் நீங்க கும்பிட்றதுனாலே அந்த கோயிலுக்கு எங்களுக்கு சொந்தம் இருக்கு, அந்த கோயில் எங்களுக்கும் பங்கு இருக்கு, எங்களுக்கும் ஒரு வழிபாடு இருக்குது, எங்களுக்கு நேரம் ஒதுக்கி கொடுங்க. இந்த மாதிரி சொல்லும்போது அப்போ கோயிலை கட்டியவர்கள் கோயிலை வந்து இத்தனை வருஷமா பராமரிக்கிறவங்களுக்கு ஒரு கோபம் வரும் இயல்பாகவே. நம்ம கோயிலை எப்படி அவன் உரிமை கொண்டாடலாம்? ஒரு சகோதரனாக, நான் ஒரு நண்பராக அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட ஏதோ ஒரு வகையில் அருளை பெறுவதற்கு வரக்கூடியவர்களாக தான் எந்த பிரச்சனையும் கிடையாது. கோயிலே பங்கு கேட்போம், உரிமையிலே பங்கு கேட்போம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை பிரச்சனை வரும்போது தான் மிகப்பெரிய மோதல்கள் உருவாக்குறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. இது வந்து மக்களிட புரிதல் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அரசும் அண்ணன் கண்ணதாசன் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட முதல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்றது எங்கள் கோயிலை சொல்கிறேன். இப்போ நாங்களே வேற ஒரு கோயிலுக்கு சொல்லமடசாமி கோயிலுக்கு கும்பிட்றோம், அது தேவர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயிலாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு அந்த சாமியை கும்பிடணும்னு தோணுது அப்படிங்கும்போது நாங்கள் போய் கும்பிட்றதுல என்ன பிரச்சனை இருக்குது? அந்த கோயிலில் உள்ள நிர்வாகத்தை நாங்கள் எங்களுக்கு உரிமை கொண்டாடினா பிரச்சனை வரும். இறைவனை நீங்கள் வழிபடுறதுக்கு எந்த யாரும் மறுக்க மாட்டாங்க, எங்கேயும் பிரச்சனை நடக்காது. கோயில் எங்களுக்கும் சொந்தம், நாங்களும் உரிமை கொண்டாடுவோம்னு சொல்லும்போது தான் இந்த பிரச்சனை வருது. யாராக இருந்தாலும் அவரவர்கள் கோயிலை அவர் அவர்கள் நிர்வாகம் பண்ணணும். இந்து அறநிலைத்துறை என்பது என்ன பண்றாங்க, கோயில் இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு கோயிலை உருவாக்குவோம், அந்த கோயிலுக்கு பல கோடி சொத்துக்களை உருவாக்குவோம். நீங்கள் வந்து ஒரே ஒரு ஜீவோ ஒன்று போட்டு அந்த கோயிலை அரசு உடைமையாக்கிடுவீங்க. அப்போ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு எங்கள் முன்னோர்களை உருவாக்குனதை ஒரு ஜீவோ மூலம் நீங்கள் அபகரிச்சிருவீங்க. இதே விஷயத்த ஏன் நீங்கள் வந்து மாற்று மற்ற ம மதத்து கோயிலில் நீங்கள் பண்ணுறது கிடையாது, உங்களால் பண்ணவும் முடியாது. அப்போ இந்துக்களுக்கு ஒரு நியாயம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நியாயம், முஸ்லீம்களுக்கு ஒரு நியாயமா இப்படிங்கிறது பொதுவான ஒரு கேள்வியா வருது.
இந்து அறநிலைத்துறை வந்து அந்தந்த கோயிலை அவங்கவுங்க நடத்திட்டோம். அரசுக்கு இப்போ பழைய கோயில்கள் எவ்வளோ கோயில் இருக்கு, சரி செய்யாமல் எவ்வளோ கோயில் இருக்கு. இப்போ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ திருச்செந்தூரில் ஒரு கோயிலை சரி பண்ணுறதுக்கு இரநூத்தி ஆறு கோடி ரூபா ஒருத்தர் மட்டும் நன்கொடை கொடுத்துருக்காரு. ஒரு கோயிலுக்கு ஒருவர் மட்டுமே இரநூத்தி ஆறு கோடி ரூபா சிவனார் கொடுத்துருக்காரு, நம்ம படிக்கிறோம். அந்த மாதிரி ஏதோ ஒரு கோயிலுக்கு சேதம் இருப்பாங்க. அந்த மாதிரி செயல்படாத, அதாவது சரிவர இல்லாத கோயில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கில் இருக்கு. இந்து அறநிலைத்துறையில பணம் இருக்கும்போது இப்போ அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய வேலையை இவங்க பண்றது கிடையாது. இவங்க எந்த கோயில் நல்லா செழிப்பா இருக்கு, எந்த கோயில் நல்லா வருமானம் வருது, எந்த கோயில் அதிக மாடுகள் கொடுக்காங்க, எந்த கோயில் அதிக ஆடு கொடுக்காங்க, அப்போ நிறைய வருமானம் வந்துச்சுன்னா உடனே நம்ம அதை அபகரிச்சுங்கிற நோக்கத்தில் அரசே செயல்படுறது தான் வெக்கத்துக்குரிய வெக்க வெக்கப்பட வேண்டிய விஷயம், வேதனைக்குரிய விஷயம். மக்களிடம் புரிதலோடு இறைவனை வழிபடும் போது எந்த தடையும் கிடையாது. யாரும் அதை தடையாக பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் அண்ணன் தம்பியாக தான் கோயிலுக்கு போகிறாங்க வராங்க. எல்லாருக்குமே இப்போ உதாரணத்துக்கு தமிழக மக்கள் மாதிரி ஒரு மனிதாபிமான மக்கள் உலகத்திலேயே கிடையாது. இப்போ நீங்கள் போங்க, பைக்கில் ஸ்டாண்ட் எடுக்காமல் போங்க பார்ப்போம், எத்தனை பேர் உங்களை வந்து தம்பி ஸ்டாண்ட் எடுத்து போய் எடுப்பா, கீழே விழுந்துடாதப்பான்னு எல்லாம் மனிதாபிமானத்தோடு சொல்லுவாங்க. இந்த மனிதாபிமானம் தமிழர்கள் நம்மகிட்ட இருக்கு. ஆனால் அரசு வந்து தமிழர்கள் அனைவரும் ஒன்று, இவங்கெல்லாம் ஒன்று அப்படிங்கிறத பார்க்காம ஒரு சாதி சண்டையை உருவாக்கினால், ஒரு மத ரீதியான பிரச்சனை வந்தால் அதை மூலம் நம்ம குளிர் காயலாங்கிறத நினைக்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதை தடுத்து நிறுத்தினாலே இந்த பிரச்சனை முடிஞ்சிடும்.
ஓகே கண்ணதாசன் தான் இவ்வளோ சென்சிட்டிவான ஒரு விஷயம் பேசுறதை வச்சு இவ்வளோ சென்சிட்டிவான விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இதற்கு இன்னும் ஏன் தீர்வு எட்டப்படலை? நீதிமன்றம் கூட நீ நீங்கள் சொன்னதுக்கு, அதாவது எல்லாருமே போகலாம், ஏன் அந்த ஏழு வகையறான்னு சொல்கிற அவங்க மட்டும் ஏன் போகணுன்ற நீதிமன்றம் இந்த கருத்து சொல்லியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக நீங்கள் ஒரு பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தான் இங்கே அரசுகள் வந்து இந்த மக்களை அடிமைப்படுத்த முடியாது. அந்த அரசுகளுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. இங்கே சாதியாகவும் மதமாகவும் நம்ம பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் தான் இவங்க வந்து ஆள முடியுன்றதுல அரசுகள் தெளிவாக இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு முறை சாதி மோதல் உருவாகும் போதும் மத மோதல்கள் உருவாகும் போதும் இந்த அரசுகள் வந்து அறிக்கை கொடுப்பது தனிநபர் கமிட்டி அமைப்பதோடு நிற்கிறதே தவிர அதற்கான தீர்வு இன்றைக்கு வரைக்கும் ஒரு சின்ன உதாரணம் தான். நீங்கள் வேங்க வயல் பிரச்சனை எடுத்துக்குவோம். வேங்க வயல் குடிநீர் தொட்டியில் வந்து மலம் கலந்த ஒரு பிரச்சனை. இன்னைக்கு வந்து உலக தொழில்நுட்பம்லாம் உள்ள ஒரு காவல்துறைன்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ்நாடு காவல்துறை ஐயா உலக அளவில் இரண்டாவது, அதாவது என்னது உலகிலே இரண்டாவது பெரிய திறமையான காவல்துறை என்று சொல்லக்கூடிய காவல்துறை தான் தமிழக காவல்துறை.
தமிழக காவல்துறை.
அதாவது ஸ்டாலின் கூட பெருமைப்பட்டு சொல்லிக்கிற ஒரு இதுதான். ஆனால் கிட்டத்தட்ட ஓராண்டு இரண்டு ஆண்டு ஓடி ஆண்டுகள் ஓடிக்கிட்டு இருக்கே தவிர இன்று வரை ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை, குடிநீர் தொட்டியில மலம் கலந்துருக்கான், யாரு கலந்தான்னு கண்டுபிடிக்க முடியல. அதாவது கண்டுபிடிக்க முடியலையோ அல்லது கண்டுபிடிக்க மனம் இல்லையா, இதுதான் முதல் கேள்வி நமக்கு. அதுபோல தான் இங்கே இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் நடக்கக்கூடிய அரசியல் கைதிகளுடைய படுகொலைகள், நீங்கள் சமீபத்தில் அந்த முத்துமனோ படுகொலையாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து நடந்த படுகொலைகளாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள், இது எல்லாவற்றையும் அரசு நினைத்தால் சரி செய்ய முடியுமா முடியாதா? ஆனால் அரசுக்கிட்ட அப்படி ஒரு பார்வை இல்லை. அந்த தேவை அரசுகள் வந்து இதை திட்டமிட்டு ஊக்கப்படுத்துதுன்னு நினைக்கிறோம். இதை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக இந்த மக்கள் வந்து இப்போ நீங்கள் அண்ணன் சொன்னார்ல, தென் மாவட்டங்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லாததால் வந்து அவங்க வந்து இதாகிறாங்க. ஏன் அந்த வேலைவாய்ப்பு அவங்களுக்கு இல்லாமல் போகுது?
அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல் சங்கங்கள் அந்த மக்களை தவறான வழி நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சாதி மோதல்லையே நம்மளை வந்து நேரம் செலவிட்டு இருக்கான். இன்றைக்கு தென் மாவட்ட வேலை வாய்ப்புகள் முழுக்க எங்க போகுது? திருச்சி பொன்மலையில வந்து ஆயிரக்கணக்கான ரயில்வே பணியாளர்கள் வந்து வடநாட்டவர்கள் வந்துட்டான்னு சொல்றான். ஒவ்வொரு அஞ்சல் துறையில வந்து வடநாட்டவர்கள் வந்துட்டு இருக்கான். எல்லா இப்போ நீங்க த சமீபத்தில் கடலூர்ல ஒரு ரயில்வே கேட் கே கேட் கீப்பருடைய கவனக்குறைவால பள்ளி சிறு குழந்தைகள் வந்து ரயில் அடிபட்டு செத்த சம்பவம் பார்க்குறோம். இப்படி சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் வடமா வட மாநிலத்தவர்களும் பிறமொழியாளர்களும் வந்துட்டு இருக்கும்போது நம்மை தொடர்ச்சியாக ஜாதிய மோதல் இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளை ஒரு ச ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் பக்கம் நம்ம டைவர்ட் பண்ணிக்கிட்டு இந்த கோவில்களுக்கு சண்டை போடுறது, ஜாதி ரீதியாக சண்டை போடுறது, இப்படியே நம்மளை வந்து பிரித்து வைக்கிறது மூலமாக தான் நம்முடைய வேலை வாய்ப்பையும் கல்வியும் நம்முடைய தொழில் வளத்தையும் நம்முடைய உரிமைகளையும் தொடர்ச்சியாக இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு இருக்க முடியுது. இது இந்த அரசுகளுடைய திட்டமே இதுவாக தான் இருக்கும்போது இந்த அரசுக்கு எப்படி தீர்வு தரும்? இதுக்கு இந்த அரசுகிட்ட நம்ம தீர்வு எதிர்பார்க்க முடியாது.
ஓகே
நாம மக்கள்கிட்ட தான் நம்ம இனிமேல் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கு.
ஓகே சாருக்கு என்ன இந்த இவ்வளோ சென்சிட்டிவான விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே, ஒரு கோயிலுக்குள்ளே ஒரு மற்ற சமூக அவங்கவுங்க கோயில்னு சொல்லிக்கலாம். இப்போ அரியலூரில் வேதமாரியம்மன் கோயில் தேர் வந்து பட்டியலின மக் மக்களோட தெருவில் போகலாம் அப்படின்ற ஒரு செய்தி பார்க்குறோம். நீதிமன்றம் அனுமதிச்சிருக்கு. இதை நீங்கள்